ஹலோ மக்களே, இப்போ தான் அந்த டாஸ்க் முடிஞ்சிச்சு. அந்த கோன் மாதிரி வச்சுட்டு அது உள்ளே யார் கலெக்ட் பண்ணி வைக்கிறாங்களோ அது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களே, நீங்கள் பாருங்கள், அந்த டீட்டெயில்ஸ் வரும். பட் ஆனால் என்ன நடந்துச்சுன்னா, அந்த கோன் அந்த பொண்ணு கண்ணில் பட்டுருச்சு. ஷார்ப்பாக பட்ட உடனே அது வீங்கிடுச்சு. அந்த பட்ட ஸ்பாட்டுக்கே அது வீங்கிடுச்சு. ஜட்ஜஸாக வந்து கனியும் சாண்ட்ராவும் தான் இருக்காங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்கிறதுக்குள்ளேயே மறுபடியும் அந்த பொண்ணு மறுபடியும் வந்து அந்த கேமை வந்து கண்டினியூ பண்ணணும்னு போய் அந்த கோன் திவ்யா அந்த கோன் எடுத்துகிட்டு வந்துடுது. வந்ததுக்கு அப்புறம் இவன் வந்து அப்போ ஃபர்ஸ்ட் நடுவில் அந்த பொண்ணுக்கு அடிபட்டுருச்சு. இருந்தாலும் அந்த கேம் ஸ்பிரிட்டில் அந்த பொண்ணு போய் எடுத்துகிட்டு வந்துடுது. எடுத்துகிட்டு வந்தப்புறம் அப்புறம் சபரிதோ ஒன்று எடுக்க ட்ரை பண்ணும்போது அங்கே அவ்வளோ ஹார்ஷாக பட்டுருது. அவன் அப்போ அது வரைக்கும் அவன் கனியும் இவங்க சாண்ட்ராவது வந்து ஜட்ஜஸாக வந்து சரி ஓகே ஓகே ஐஸ் பேக் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இவன் அதுக்கப்புறம் வந்து சொல்கிற பாரு இப்படி பண்ணிட்டேடா அப்படின்னு கேட்குது அந்த பொண்ணு. நான் என்ன பண்ணேன், இது பாரு பாருடா நிஜமா வீங்கிடுச்சுடா அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் அந்த டாஸ்க் முடிஞ்சோடனே அதுக்கு எதுவுமே ஃபீல் பண்ணவே இல்லைங்க. அந்த அக்லி டர்ட்டி பிளேயர் இருக்கான்ல, டர்ட்டி பிளேயர் நல்லவன் செயின்ட்டுன்னு அப்படியே அப்படியே ஃபயர் விட்றானுங்களே. அவனுங்களா அக்கா தங்கச்சி கூட பிறக்கிறானுங்களா தெரியல. ஆனால் சும்மா ஒருத்தருக்கு எதுனாலே it's okay it's okay நடுவில் வந்து குட் ஸ்பிரிட் குட் ஸ்பிரிட்னு 1008 வாயில கிழிப்பான்ல, வடை சுடுவான்ல. அந்த பொண்ணுக்கு அவ்வளோ வீங்கி இருக்கு. எல்லாருமே ஒரு பதட்டத்தில் ஐஸ் கொண்டு வாங்கன்னு அந்த பொண்ணு அழவும் ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ஃபோர்ஸாக பண்ணி நம்மளுக்கே தெரியுது இல்லைங்க வீடியோவில். அப்போ அந்த மூமெண்ட் பாருங்க, அந்த ஹீட் ஆஃப் the moment. அவன் வந்துட்டு இட்ஸ் நான் என்ன பண்ணேன்னா டாஸ்க்ல விளையாடினேன், இது என்னன்னு சிரிச்சுட்டே போறாங்க. அந்த டாஸ்க் முடிஞ்சோடனே எல்லாரும் உடனே டாக்டரை கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ரூமுக்கு கூப்பிட்டோன்னே உள்ள கூட்டிட்டு போறாங்க. இவன் பின்னாடியே போறான். என்னடா இப்படி பண்ணிட்டு பிரஜன்லாம் எல்லாம் கேட்டா நான் என்ன பண்ண, அது டாஸ்க்லேயே அப்படிதான் இருக்கும், நான் என்ன பண்ண உன்ன அப்படின்னு அப்படி கேஷுவலா சொல்றாங்க. கொஞ்சம் கூட அந்த உறுத்தவே இல்லைங்க. சாரி பாரு இப்படி பட்டுருச்சா, தெரியாம பட்டுருச்சு, அது டாஸ்க்ல கைப்பற்றுச்சுன்னு கூட அந்த கில்ட்டி கூட இல்லைங்க. நம்ம 10 வருஷம் வன்மத்தை வச்சிருக்க மாதிரி அப்படி கொட்டினாங்க 10 நிமிஷத்தை அந்த வன்மத்தை. சும்மாவே ஒரு டாஸ்க்ல இங்க அடிபட்டுருச்சு அங்க அடிபட்டுருச்சுன்னா கெமிக்கும் கணிக்கும் எப்படி ஓடுவான். பொண்ணு கண்ணு முன்னாடி வந்து அந்த கண்ணில் அந்த உப்பிட்டு போய் நிக்கிது, அந்த கண்ணில் வீக்கம். இவன் வந்துட்டு டாஸ்க்ல இப்படி பண்ண இது என்ன அப்படின்றான். அதுக்கப்புறம் எல்லாரும் பதறினதுக்கு அப்புறமும் நான் என்னடா பண்ண, அது டாஸ்க்ல நடந்துச்சு, சிரிச்சுட்டே போறாங்க. அந்த அந்த சிரிப்புல அவ்வளோ விஷம் இருக்குங்க. நான் அதான் சொல்றேன், தயவு செய்து அந்த பொண்ணு உயிரோடுவாது வெளில அனுப்பிச்சிருங்க. ஒருத்தன் என்னடானா பாய்சன் பவுடர் வச்சிருவான்றான், இன்னொருத்தன் என்னடானா மனசுக்குள்ள ஃபுல்லா வன்மத்தை வச்சு இப்படி கக்கிட்டு இருக்கான், இன்னொருத்தன் அவன் எஃப்தே விஷத்தை எப்ப பாரு பேசினாலே அவன் வாயிலேருந்து விஷம் தான் வருது, பார்வதி தான் வரா. அப்படி இருக்கும்போது தயவு செய்து அந்த பேரண்ட்ஸ் இருக்கிறீங்கன்னா அவங்க வீட்டுல இருந்து ஆளுங்க யாராச்சும் வந்து அந்த பொண்ணை டாஸ்க்ல இருந்து கூட்டு போயிருங்க. அந்த பொண்ணு அவனுங்க வீட்டுல வந்து உருப்படியா வச்சிருப்பானுங்கன்னு தோணல. பின்னாடி அவ்வளோ அட்லீஸ்ட் அந்த ஒரு பதட்டத்திலேயாவது அவங்கவுங்க ஐஸ் கொண்டு வாங்க செய்யுங்கன்றாங்க. மனசுல கோவம் இருந்தாலும் அவ வந்து அழறதுக்கு அழுறா. டிப்பிக்கலா அவருக்கு அழுக வருது அந்த வலிக்கு. இது இல்லை it's okay okay ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அந்த பொண்ணு நான் லென்ஸ் போட்டிருக்கேன்டா அப்படின்னு சொல்லுது. அது கூட ஒரு இது ஒரு யாருமே ஒரு கேர் பண்ணாம பிரச்சனை it's okay okay சரிப்படி சரி ஏன்டா உன் பொண்டாட்டிக்கு பண்ண கம்னு இருப்பியா? அதே அவ ரம்யா காணா நீ எகிரிட்டு எகிரிட்டு வந்தியா அந்த எஃப்ஜே ஏன் தங்கச்சி ஏன் பேசினா நான் வந்தானே அவன் சபரி அந்த அந்த பொண்ணுக்கு அங்கே பேசவே யாருமே இல்லைங்க. எல்லாருமே it's okay it's ஓகேன்னு அப்படியே அதை சட்டில் பண்றானுங்க. அவ்வளோ பெரிய விஷயத்த என்ன கேட்டால் அந்த டாஸ்கே கேன்சல் பண்ணிருக்கணும், அந்த பொண்ணுக்கான ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கணும். இந்த வீடியோவும் பார்த்து பார்வை தான் திட்டுவோம், சபரி நியாயம், செயின்ட் நியாயம், இந்த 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 குரூப்பிசம்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் பாருக்காக பேசுறீங்கன்னா அவங்களாம் மனசாட்சி இல்லாதவங்கள தான் இருக்கணும், மண்டைக்குள்ள மூளை இல்லாதவங்களா தான் இருக்கணும், இல்லைன்னா அந்த டீமுக்கு மூளை இல்லைன்றதை ஒத்துக்கிறவங்களாவது இருக்கணும். எனக்கு அது பார்க்கவே இதுவாக இருக்குது. இதில் 1 ஹவரில் என்ன வரும்னே தெரில. எல்லாமே அது ஒரு விஷயமே இல்லைன்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கானுங்க.
அதே வந்து ரம்யாக்கு கையில் அடிபட்டுருச்சுன்னா, கெமிக்கு காலில் அடிபட்டுருச்சுன்னா, கனிக்கு அப்படியே கொஞ்சம் சிந்திருச்சுன்னா அப்படியே கண்ணில் தண்ணி அப்படி பண்ணுறீங்க. அன்னைக்கு ஒன்றுமே இல்லை, சாண்ட்ரா வந்து அமித் வந்து அந்த கேமில் அந்த ரூமில் போட்டு புண்ணு யாராவது இதை பண்ணீங்க என்னோட ரியல் ஃபேஸை காட்டுவோம் அப்படின்ட்டானே அவன் பிரஜன்லாம். அந்த பொண்ணு ஏற்கனவே சொல்லியிருக்கு வீக்கெண்ட்லேயே ஒரு வாட்டி இந்த மாதிரி வந்து சார் உங்ககிட்ட எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது பாருங்களேன் பாருக்கு பயமா பாருங்களேன் அது யார் சொல்றா அப்படின்னு கிழிச்சான் அந்த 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 ஹோஸ்ட். எனக்கு ஆத்திரமா வருது. ஏன் ஏன் நீலாம் ஒரு ஹோஸ்டா நான் கேட்குறது? உன் தங்கச்சின்னு உள்ள ஒருத்தனை அமிச்சிருக்கல, தங்கச்சி தங்கச்சி புருஷன், அதே அவங்களுக்குன்னா கம்முன்னு இருப்பியா? அப்போ அன்னைக்கே அந்த பொண்ணு சொல்லுச்சு எனக்கு இந்த வீட்டில் பயமா இருக்கு, இந்த இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு. அப்போ டாஸ்க்குன்ற பேர்ல வன்மத்தை அப்படியே பச்சையா கொட்டியிருக்காங்க. அவன் சபரி அவன் எஃப்ஜும் விஷத்தை கக்கறான், பேசும்போதெல்லாம் வாயிலேருந்து விஷம் தான் கொட்டுது பார்வதி பத்தி. இன்னைக்கு ஃபுல்லா விக்ரம் அப்படி டிப்பிக்கல் விஷமா மாறி போயிருக்கான். அவன் வந்து இப்போ வந்து ஒரு டீமை வேற தனியாக பண்ண போறான். அவனுக்கும் அந்த கேப்டன்சி அந்த மேனேஜர் போனதுல பிரவீன் மாதிரி அவனும் வன்மத்துல திரியிறான். அவனுக்கு அதுதான் அதனால தான் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உங்களுக்கு கேம் ஆட துப்பு இல்லைன்னா தெரவசு இல்லைன்னா அந்த பொண்ணு ஆடுற கேமுக்கு உங்களுக்கு பொறாமையா இருக்குன்னா நீங்களாம் என்னடா ஆம்பளைங்க எனக்கு தெரியல. அப்போ அவன் வந்து இந்த டாஸ்க் வர்றதுக்கு முன்னாடி ஒரு டீம் ஃபார்ம் பண்றான். இந்த வாட்டி யார் கேப்டனா வந்தாலும் இதை செய்ய மாட்டேன் அதை செய்ய மாட்டேன்னு சொன்னா அதுக்கு அகேன்ஸ்டா நாங்க நிற்போம், போராட்டம் பண்ணுவோம். அதுக்கு ஏன் கூட யார் நிக்கிறீங்க? ஒரு இது வரைக்கும் 4 வாரமா பார்த்தாச்சு, இதுக்கு மேல இப்படி இருக்க முடியாதா? 4 வாரமா உன்னை யாரை உட்காந்துக்க சொன்னி நீ புடிச்சு வச்ச புள்ளையார் மாதிரி உட்காந்து அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? அந்த குரூப்பிசம்குள்ளேயே உட்காந்து புடிச்சு வச்ச புள்ளையார் மாதிரி இருந்தா இப்போ பாரு, அதுக்கு முன்னாடி இதெல்லாம் இந்த டாஸ்க் நடக்கிறதுக்கு முன்னாடி அதெல்லாம் பண்ண முடியாது. எதோ ஒன்றுனா நாங்கள் கேட்போம் தான், ஒரு கட்சி இருக்குன்னா இன்னொரு எதிர்கட்சி இருக்க தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி Diwakar உம் பார்வும் பேசுறாங்க. அவன் தனியாக ஒன்று பண்றான். இப்போ எல்லாம் மொத்த குரூப்பும் சேர்ந்துக்கிட்டு பண்றாங்க. இன்னும் அந்த கீழே விழறது வரல, அதுக்குள்ளே இந்த கண்ணிலவே ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணுக்கு அடிபட்டுருச்சு, அதுக்கப்புறம் கீழே விழறது.